வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம சென்னை கிண்டியில் இருக்கிற மகான் சாங்கு சித்தர் சிவலிங்க நாயனாருடைய ஜீவசமாதிக்கு போக போகிறோம். இந்த jeevasamadhi கிண்டியில் எம்கேஎன் சாலையில் அமைஞ்சிருக்கு. சாங்கு சித்தரை பறக்கும் சித்தர், கூடு விட்டு கூடு பாயும் சித்தர்னு இன்னைக்கும் மக்கள் அழைக்கிறாங்க. அப்படி அவர் செய்த அற்புதங்கள் என்ன, வாங்க பார்க்கலாம். சிவலிங்க நாயனார் என்ற இயற்பெயர் கொண்ட சாங்கு சித்தர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னை பரங்கிமலையில பிறந்தார். இவருக்கு வேலாயி என்ற மனைவியும் இரண்டு மகன்களும் இருந்தனர். சென்னை பெரம்பூர்ல இருந்த பின்னி மில்லை உருவாக்கிய ஆங்கிலேயரான சிம்சன் துரை வீட்டில தான் சாங்கு சித்தர் சமையல் பண்ணி செஞ்சுட்டு இருந்தார். ஆன்மீகத்துல மிகுந்த நாட்டம் கொண்ட அவர் அடிக்கடி ஒரு அறைக்குள்ள சென்று தியானம் செய்வதை வாடிக்கையா வச்சிருந்தார். உடலை ஒன்பது பாகங்களாக பிரித்து தியானம் செய்யும் நவகண்ட யோகத்துல சாங்கு சித்தர் சிறந்து விளங்கியிருக்காரு. சிம்சன் துரை வாழ்க்கையிலேயே பல்வேறு அற்புதங்களை சாங்கு சித்தர் நிகழ்த்தியிருக்காரு. ஒரு முறை பழைய அறையில சிம்சன் துரை தூங்க போகும்போது சாங்கு சித்தர் சொல்லியிருக்காரு, அங்கே தங்க தூங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது கொஞ்சமும் கேட்காத சிம்சன் துரை அங்கே தூங்க போயிருக்காரு. பின்னாடி என்ன நடக்க போகுதுன்றதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் படைத்த நம்ம சாங்கு சித்தர் தன்னுடன் பணியாற்றும் மற்றவர்களை கூட்டிட்டு போயிட்டு சிம்சன் துரையை ஒரு கட்டிலோடவே அங்கிருந்து வெளியே கூட்டிட்டு வந்துட்டாரு. கொஞ்ச நேரத்துல அந்த அறையோட மேற்கூரை வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் சிம்சன் துரைக்கு வந்து சாங்கு சித்தர் கூட அற்புதம் புரிய ஆரம்பிச்சது. ஒரு முறை தனி அறையில சாங்கு சித்தர் தியானம் பண்ணும்போது எதுக்காக இவர் அடிக்கடி தனி அறைக்கு போறாரு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்ச சிம்சன் துரை ஜன்னல் வழியா போய் பார்த்தாரு. ஒன்பது பாகங்களாக உடலை பிரித்து தியானம் செஞ்ச சாங்கு சித்தரை பார்த்து சிம்சன் துரை ஆடி போயிட்டாரு. என்னடா இவர் இவ்வளோ பெரிய சித்தரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து அவர் மேலே இவருக்கு அதிகமாக மரியாதை வந்துருச்சு. அவர் சொல்ல கேட்டு தான் அவர் நடக்க ஆரம்பிச்சாரு. எதுவாக இருந்தாலும் சாங்கு சித்தர்கிட்ட அவர் வந்து ஒப்பீனியன் கேட்டிருந்தாரு. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு முறை வந்து சிம்சன் துரையுடைய மனைவி வந்து லண்டன்ல இருந்தாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற நேரத்தில் வந்து அவங்க அந்த கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, அந்த தாயோ இல்லை சரி வேற ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இது இது பற்றி வந்து அவங்க வந்து அப்போது டெலிகிராம் அனுப்பியிருக்காங்க இவருக்கு, சிம்சன் துரைக்கு. இதனால சிம்சன் துரை ரொம்ப கவலையாக இருந்திருக்காரு. ஏன் கவலையாக இருக்கீங்கன்னு சாங்கு சித்தர் கேட்கும்போது இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அப்போது சாங்கு சித்தர் என்ன சொன்னார்னா, உன்னோட மனைவிக்கு வந்து ஒரு ஒரு கடிதம் எழுதி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எழுதி வாங்கிட்டாரு. வாங்கிட்டு ஒரு தனி அறைக்கு போயிடுறாரு. போயிட்டு நான் சொல்கிற வரைக்கும் அந்த கதவை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் தியானம் பண்ணுறாரு. ஒரு நாற்பது நிமிஷம் கழித்து வந்து கதவை திறக்க சொல்கிறாரு நம்ம சாங்கு சித்தர். அங்கே வெளியில் வர சாங்கு சித்தர் வந்து அந்த கடிதத்தை வந்து சிம்சன் துரை கிட்ட திருப்பி கொடுக்குறாரு. அதை பிரித்து பார்த்த சிம்சன் துரைக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. ஏன்னா இவர் அனுப்புன கடிதத்துக்கு சிம்சன் துரையோட மனைவி பதில் கடிதம் அமைச்சிருக்காங்க. அதை சாங்கு சித்தர் வந்து இவர் கையில் கொடுத்துருக்காரு. எப்படி வந்து சென்னையில இருந்துட்டு எப்படி வந்து இவர் வந்து லண்டனுக்கு போனார் நாற்பது நிமிஷத்துல, எப்படி வந்து அவங்க கையெழுத்துல இந்த கடிதம் வந்துச்சுன்றதை அவருக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
அந்த கடிதத்தில் என்ன இருந்ததுன்னா, நீங்கள் அமிச்சவர் வந்து வந்திருந்தார், அவர் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிரசவம் நடக்கும், நீங்களும் குழந்தைங்க நல்லா இருப்பீங்கன்னு சொன்னார். ஒரு விபூதியை வந்து தண்ணியில் கலந்து கொடுத்தாரு. அவர் வந்து தலையில் ஒரு தலப்பா கட்டிருந்தார், மேலே ஒரு சால்வை போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சிம்சன் துரையுடைய மனைவி எழுதியிருந்தாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் சிம்சன் துரைக்கு புரிஞ்சது, சாங்கு சித்தர் தான் இந்த கூடு விட்டு கூடு பாயிறது, அப்புறம் பறக்கும் சித்தர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து அவர் பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இதுக்கு இந்த சம்பவத்துக்கு அப்புறமா வந்து இவருடைய சீடராகவே ஆல்மோஸ்ட் வந்து மாறிடுறாரு சிம்சன் துரை. இவர் வந்து இந்தியா விட்டு போகும்போது இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை இவருக்கு கொடுத்துட்டு போறாரு. அந்த இடத்துல சாங்கு சித்தர் பாடசாலை உருவாக்கி பலருக்கு கல்வி கொடுத்து கொடுத்துருக்காரு. நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு தண்ணீரில் விபூதி கலந்து கொடுத்து அவரோட நோய்களை தீர்த்திருக்காரு. அந்த இருபத்தி ஏழு ஏக்கர் நிலத்துல தான் அவர் jeevasamadhi அடைஞ்சிருக்க இட இடமும் இருக்குது. இப்போ ஆயிரத்தி இரநூறு சதுர அடி தான் நிலத்துல அவருடைய jeevasamadhi கோயில் இருக்குது. மற்ற இடம்லாம் வந்து மக்கள் ஆக்கிரமிப்புல சென்றுச்சு. நம்முடைய சாங்கு சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சீடர்களை வந்து அவர் சீக்கிரமாக வந்து ஏற்றுக்க மாட்டார். அவர் வந்து அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைப்பார். இப்போ என்னென்னா, அவர் கையில் வச்சிருந்த செப்பு காசுகளை வந்து தங்க காசுகளாக மாற்றி தருவார். இதை யார் வந்து தங்க காசை வாங்கிட்டு போகிறாங்களோ அவங்கள வந்து சீடராக ஏற்றுக்க மாட்டார். செப்பு காசு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களாம் சீடராக ஏற்றுப்பார். இப்படி ரொம்ப வந்து அவர் ஃபில்டர் பண்ணி அவருக்கு வந்து சீடர்கள்னு பார்த்தீங்கன்னா கொல்லாபுரி சித்தர், ஏழுமலை சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இன்னொருத்தர் இருந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. அவருடைய jeevasamadhi வந்து கிருஷ்ணாம்பேட்டையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே கொல்லாபுரி சித்தர் அவர்கள் அப்புறம் ஏழுமலை சித்தர் அவரோட ஜீவசமாதியில் வந்து நம்ம சாங்கு சித்தர் ஜீவசமாதி பக்கத்துலேயே அவங்க.
சாங்கு சித்தர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு ஆனி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி நாளில் jeevasamadhi அடைஞ்சிருப்பார். இந்த நேரத்தில் jeevasamadhi அடைய போகிறோம் எல்லாருக்கும் சொல்லிட்டு jeevasamadhi அடைஞ்சிருக்காரு. ஒரு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிம்சன் துரை வந்து நீங்கள் இந்த மாதிரி jeevasamadhi அடைகிறவ எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய புகைப்படத்தை வந்து அவருக்கு கொடுக்குறாரு. இதை வீட்டில் மாட்டி வச்சுட்டு நான் எப்போ வந்து jeevasamadhi அடையிறேன்ற வந்து அப்போ அந்த படம் வந்து கீழே விழும், அப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரு jeevasamadhi அடைந்த நேரத்தில் லண்டனில் வந்து அவருடைய படம் கீழே வந்ததாக சொல்கிறாங்க. இன்றைக்கும் வந்து நீங்கள் சாங்கு சித்தருடைய ஜீவசமாதிக்கு போனீங்கன்னா அந்த நோய் தீர்க்கும் மருந்தாக தண்ணியிலே விபூதி கலந்து கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவர் நடத்தின மாதிரி ஞானக்கல்வி வகுப்புகள் வந்து இப்போவும் நடந்துகிட்ருக்கு கோயில் வளாகத்தில். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஆறு மணிக்கு வந்து ஞானம், யோகம், மருத்துவம், இயற்கை உணவு பற்றிய போதனைகள் வந்து தேர்ச்சி பெற்ற குருமார்கள் வந்து பயிற்றுவிக்கிறாங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த சித்தராக விளங்கிய சாங்கு சித்தர் அவருடைய ஜீவசமாதியை நீங்களும் நிச்சயமாக போய் பார்த்து அவருடைய ஆசையை பெறணும்னு நான் விரும்புகிறேன். நன்றி.